ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது. கருப்பும் சிவப்பும் தான் நிரந்தரம். உதய சூரியன் உதிப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது.
தமிழையும் ஆங்கிலத்தையும் ஒழித்துவிட்டு இந்தியை மட்டும் சமஸ்கிருதத்தை படித்தால் போதும் என்று சொல்கிறீர்களே, இதை எதிர்த்து குரல் கொடுத்த ஒரே தலைவன் யார் என்றால் நமது முதல்வர் மு க ஸ்டாலின்.
இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தால், மத்திய அரசாங்கத்தால், மோடி அரசாங்கத்தால் தமிழ்நாட்டின் நிதி நெருக்கடிகளை ஏற்படுத்தி எந்த திட்டத்தை நடைபெறவிடக்கூடாது என்பதற்காக திட்டம் போட்டு செயல்படுகின்ற அந்த நிலைகளை மாற்றுகின்ற வகையிலே, என்ன இன்னல்கள் வந்தாலும் அதை நிறைவேற்றுகின்ற வகையிலே தமிழகத்தின் முதலமைச்சராக நிறைவேற்றி வருகின்ற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள்.
எங்களோட வாக்கு யாருக்குன்னா எங்களோட குழந்தைகளோட கல்வியை பாதுகாத்து, எங்களோட பெண்ணுரிமையை பாதுகாத்து, எங்களோட சமூக நீதியை பாதுகாத்து, தமிழ்நாட்டை வளர்ச்சி பாதையில் அடைய செய்து எங்களுக்கான முதல்வர் நம் முதல்வர் இருக்க வரைக்கும் இந்த வகையான செயற்கை நாயகர்களும் தேவையில்லைன்னு தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க.
எல்லையும் தாங்கி தமிழகத்தை ஒருபோதும் டெல்லிக்கு பணிய விடமாட்டேன் என்று சொல்லி திட்டங்களை கொடுக்கும் நம்முடைய தலைவர், நம்முடைய தளபதி அவர்கள். என்றைக்கும் தமிழகம் Thalaikuniyadhu.
தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் மோடி மஸ்தான் வேலையில ஈடுபடவே ஈடுபடாது.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று சபதம் ஏற்றிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்.
பாஜக அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம் தான்.